ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டே மார்னிங் வந்து சண்டேனாவே எல்லாத்துக்குமே வந்து பிஸி தான். ஆனால் எனக்கு வந்து அந்த சண்டே வந்து போன சண்டே ஃப்ரீ, ஃபுல்லாக ஃப்ரீ தான். என்ன கேட்டால் ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிட்டார். ஸோ சாட்டர்டேவே வந்து நாங்கள் அடுத்த வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள் கிராசரி என்னென்னலாம் தேவையோ எல்லாமே வாங்கி வச்சுட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். ஸோ அதனால் வந்து பசங்களை பார்த்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்டில் படம் பார்த்துட்டு இந்த சண்டே வந்து ஃபுல்லாக வந்து வெளியில் போகிற வேலை இல்லாமல் ஃபுல்லாக வீட்டில் தான். அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஃபேமிலிக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் இல்லையா, ஃபேமிலிக்காக எல்லாமே வந்து செய்கிறோம். அது நம்மளோட முக்கியமான கடமை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கடமையினால தான் நம்ம வந்து எல்லாத்துக்கும் வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும், பசங்க நல்லா இருக்கணும், ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும், அப்படி இருந்தால் தான் ஒரு ஃபேமிலியை வந்து நல்லா கொண்டு போக முடியும். ஃபேமிலியே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு முழுக்க முழுக்க அந்த மாதிரி நினச்சிட்டு நம்ம வந்து எல்லா விஷயங்களும் வந்து பண்ணுவோம். அதை வந்து நம்ம செய்கிற நம்ம கடமை நம்ம செய்கிறோம். ஆனால் வந்து ஹஸ்பண்டும் வந்து ஒரு சில டைமில் அதை வந்து சரியாக எடுத்துக்க மாட்டாங்க, அதாவது அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒய்ஃபை வந்து என்ன சொல்கிறது, உதாசீனப்படுத்துறது, அவாய்ட் பண்ணுறது, ஒரு வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பசங்களும் பார்த்தோம்னா அம்மாக்கள் எல்லாம் வந்து எதிர்த்து எதிர்த்து பேசுவாங்க, அம்மா சொல்ல பேச்சு கேட்கறதில்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பல ஃபேமிலிஸில் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கிறதுனால ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பெருசாக வெளியில் போய் எக்ஸ்போஷர் பண்ணுறதில்ல. கொஞ்சம் இருந்தாலும் அதிகமாக நம்ம மோஸ்ட்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஃபேமிலிக்காக தான், வீட்டுக்குள்ளே இருந்து தான். ஸோ அதனால் நம்ம சரியாக அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனாலேயே பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போயிடுறாங்க. ஒரு இவ்வளோ நிறையா விஷயங்கள் செய்கிறோம், இருந்தாலும் நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, எனக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கல, என்னை ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் வந்து நினச்சிட்ருப்போம். அது வந்து ரொம்ப தப்பு. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எனக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கணும், என்னை மட்டும் நல்லா பாராட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் அடி மனசில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தது, அதாவது கொஞ்சம் லைட்டாக அந்த சுயநலம் இருக்கும், நம்ம இதெல்லாம் செய்கிறோம், எனக்கு பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கணும், கம்பல்சரி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு வரும். அவங்க வந்து அவாய்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ தெரில, ஆனால் வந்து அவங்க ஏதாவது சின்ன விஷயத்தில் உங்ககிட்ட கோவப்பட்டால் கூட என்ன ஓகே அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே மனசு வந்து உங்கள் மனசு ரொம்ப வந்து கஷ்டப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்காதிங்க. நான் வந்து கடமையை செய்கிறேன் அவ்வளோதான். அதை வந்து அவங்க வந்து சரியாக அந்த நம்மக்கிட்ட இருந்து போகிற பெனிஃபிட்டை நம்மளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது அவங்களோட விருப்பம்தான், பசங்களோட விருப்பம்தான், ஹஸ்பண்டோட விருப்பம்தான். ஸோ நம்ம கடமையை வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு துளி கூட வந்து நம்ம அதில் மிஸ்டேக் பண்ணாமல் என்னோட கடமை ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக நான் செஞ்சுட்டே இருப்பேன், அவ்வளோதான். அது வந்து அவங்க எடுத்துக்கிறதும் முழுசாக யூஸ் பண்ணிக்கிறதும், அல்லது அதை வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறதும், அல்லது நம்மளே வந்து ஏதாவது சொல்கிறதோ சொல்லாமல் இருக்கிறதோ, பாராட்டுறதும் பாராட்டாமல் இருக்கிறதோ, எதுனாலும் வந்து அது அவங்களோட விருப்பம். அதனால் அதை பற்றி எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. ஏன்னா நம்மளோட ஃபேமிலி. ஸோ நம்ம வந்து நம்ம கடமையை தொடர்ந்து எதை பற்றி யோசிக்காமல் செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா மனசு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து எது சொன்னாலும் அது பெரிய விஷயமாவே இருக்காது. அதே மாதிரி அவங்க ரொம்ப அளவு கடந்து பாராட்டினாலும் அதுவும் பெரிய விஷயமா நமக்கு தெரியாது. அளவு கடந்து ரொம்ப அவாய்ட் பண்ணி திட்டினாலும் என்ன பண்ணாலும் நமக்கு அது பெரிய விஷயமா இருக்காது. என்னோட கடமை நான் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பாட்டுக்கு உங்கள் கடமையை, நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மட்டும் கடமையை பண்ணுறோம் அப்படிங்கிறத மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து உங்கள் கடமைகளை செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும், எப்பவுமே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஸோ இல்லத்தரசிகள் கண்டிப்பாக வந்து எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. மைண்டில் வச்சுட்டு பண்ணணும் அப்படின்னம்னா எல்லாமே வந்து ஹாப்பியாக இருக்கும். Thank you friends. இதுதான் வந்து நான் சொல்ல நினச்சது. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. Bye bye.